ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் கூட ஒரு சிறு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும்படி நான் வந்திருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகளெல்லாம் உலகத்தினால் உண்டானவைகள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ ஜனங்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, பெருமை உள்ளவனை தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபையை கொடுக்கிறாராம். தேவ ஜனங்களே, நீங்கள் தாழ்மையா இருக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, பாருங்க, இந்த நாளில் கூட மாமிசத்தின் இச்சை, இந்த மாமிசத்தின் இச்சையை விரும்புகிறவர்கள் இந்த நாட்களில் தேவனை ஆராதிக்க முடியாது, தேவனோடு அவர்களால வாழ முடியாது, தேவனோடு நடந்து போக முடியாது. இந்த மாமிச இச்சை உள்ளவர்கள், மாமிசத்தை அதிகமாக மேம்படுத்துகிறவர்கள், மாமிசத்தை விரும்பி மாமிசத்தை அழகுபடுத்துகிறவர்கள், மாமிசம் விரும்புகிற காரியத்தை அதை செயல்படுத்துகிறவர்கள், தேவ ஜனங்களே, ஆகாரத்திலும் சரி, உறங்குவதிலும் சரி, பலவிதமான நம்முடைய ஆடை அலங்காரத்திலும் சரி, இந்த மாமிசத்தை நீங்கள் மேன்மைப்படுத்தினால், இந்த மாமிசம் என்பது ஒரு வாடகை வீடு, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வீடு. அல்லேலூயா. இந்த வீடை வைத்து நீங்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அருமையான மாமிசத்தின் இச்சையை நீங்கள் விரும்ப வேண்டாம், விரும்ப வேண்டாம். பாருங்க, கண்களின் இச்சையை பத்தி ஆண்டவர் சொல்லுகிறார். கண்களின் இச்சைன்னா என்னங்க? நம்முடைய கண்கள்ல பார்க்கிறது எல்லாமே அதை விரும்புவது, நம் கண்களில் பார்ப்பது எல்லாமே அதை நாடுவது, நம் கண்களில் பார்க்கிறது எல்லாமே அதை யோசித்து அதுவே நம்ம ஒரு ஜெபமாய் மாற்றிக் கொள்ளுவது, அதுவே தேவ சமூகத்தில் கொண்டு போய், ஆண்டவரே எனக்கு இந்த கார் கிடைத்தா நல்லா இருக்குமே, எனக்கு இந்த இப்படிப்பட்ட பங்களா கிடைத்தா நல்லா இருக்குமே, எனக்கு இப்படிப்பட்ட வீடு வாசல் கிடைத்தா நல்லா இருக்குமே என்று சொல்லி நம்முடைய கண்கள் பார்க்கிற காரியம் எல்லாம் தேவ சமூகத்தில் கொண்டு போய் வைக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, உன்னுடைய கண்கள் வேதத்தை மட்டும் பார்க்க வேண்டும். உன்னுடைய கண்கள் வேதத்தை மட்டும் நோக்க வேண்டும். வேதத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் விரும்பாத காரியத்தை கூட கர்த்தர் கொண்டு வந்து அவர் கையில கொடுப்பாருங்க. தேவ ஜனங்களே, அவரால் ஆகாத காரியங்கள் ஒன்றுமில்லை. இன்னொரு காரியங்கள் சொல்றாரு பாருங்க, ஜீவனத்தின் பெருமை. ஜீவனத்தின் பெருமை என்றால் என்ன பாருங்க, எனக்கு தேவன் இப்படி அழகான வீடை கொடுத்திருக்கிறார், என் பிள்ளைகள் அங்கே படிக்கிறார்கள், என் பிள்ளைகள் இங்கே படிக்கிறார்கள், என் பிள்ளைகள் நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள், அப்படி இப்படின்னு சொல்லி தனக்குள்ள ஒரு பெருமை யுகத்தியாமல் பேசிக் கொண்டிருப்பாங்க. எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, ஜீவனத்தின் பெருமை, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாராம். மனுஷன் அல்ல, அவரே எதிர்த்து உங்களை நிற்பாராம். எனக்கு அருமையான தேவ ஜனங்களை, மீண்டுமாய் உங்களை பார்த்து நான் வாசிக்கிற ஒரு வசனம் கூட, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மூன்று காரியமே பிசாசினால் உண்டாக்கப்பட்டது, உலகத்தினால் உண்டாக்கப்பட்டது, தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள் நீங்களும் நானுமே. நீங்களும் நானுமே தேவனால் உண்டாக்கப்பட்டோம். எதற்காக? தேவனை மகிமைப்படுத்தும்படி, தேவனை ஆராதிக்கும்படி, தேவனை துதிக்கும்படி, தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும்படியே உன்னையும் என்னையும் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவ ஜனங்களே, மனுஷனிடத்தில் எதிர்பார்க்கிற அன்பு மாயங்க. மாயமான அன்பை எதிர்பார்த்து உண்மையான அன்பை நீங்கள் இழந்து விடக்கூடாது. உண்மையான அன்பை இழந்து விடாத. இன்னைக்கு எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்கிற தேவ ஜனங்களே, உலக அன்பில, உலகத்துல கிடைக்கிற அன்பை நீங்கள் இன்னைக்கு எத்தனை பேர் இழந்திருக்கீங்க தெரியல. ஆண்டவர் சொல்லுகிறார், மெய்யான அன்பு என்னிடத்தில் உண்டு, என்னிடத்துல வா, நான் உனக்கு அன்பு செலுத்துகிறேன். இந்த உலகத்துல உள்ளகிற காரியமெல்லாம் நீங்கள் அன்பு செலுத்தி பெருமிகமாய் வாழ்வதை விட தேவனிடத்தில் அன்பாயிருங்கள், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், தேவனிடத்தில் காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையின் மூலியமாய் நம்ம அப்படியே ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த அருமையான ராத்திரி வேளையிலே உம்மை துதிக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். வார்த்தையின்படியாய் நம்மளை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.